நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனலில் தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நிகழ்கால வினை, நிகழ்கால தொடர்வினை யூஸ் பண்ணி நம்ம சென்டென்சஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மேரி சோட்டி பெஹ்னே நஹி காத்தி. மேரி அப்படின்னா எனது, மேரா, மேரே, மேரி இது எல்லாமே என்னுடைய, எனது அப்படின்னு வரும். இங்கே மேரி ஏன் வந்திருக்கு அப்படின்னா பெஹன், இது பஹன் இருக்கும், நம்ம படிக்கும்போது பெஹன் அப்படின்னு படிக்கணும். மேரி சோட்டி பெஹன், இந்த சோட்டி பெஹன் அப்படின்னா இளைய சகோதரி வந்து பெண்பால் அப்படிங்கிறதுனால இங்கே மேரி அப்படின்னு கொடுத்துருக்கோம். இப்போ இதே மேரா எங்கே வரும் அப்படின்னா ஆண்பால் ஒருமைக்கு வரும். அதே ஆண்பால்லையே மரியாதையாக சொல்ல வேண்டிய ஒருத்தங்களையும் ப்ளூரல் ஃபார்மாக சொல்ல வேண்டி இருக்கும் போதும் மேரே யூஸ் பண்ணுவோம். இங்கே வந்து பெண்பால் ப்ளூரலாக இருக்குது, இருந்தாலும் மேரி தான் வரணும். மேரி சோட்டி பெஹனே நஹி காத்தி, இந்த மேலே புள்ளி வந்திருக்கு, இது ப்ளூரல் அப்படிங்கிறனால புள்ளி வந்திருக்கு, இல்லைன்னா அந்த புள்ளி வராது சிங்குலராக இருந்தால். எனது இளைய சகோதரிகள் பாடுவதில்லை. வே நஹி சோ ரஹே ஹை. வே அவர்கள், தூங்கிக் கொண்டு இருக்கவில்லை. சோனா அப்படின்னா தூங்குதல், நஹி அப்படின்னா நெகட்டிவாக சொல்றது, இல்லை அப்படின்னு சொல்றது. வே நஹி சோ ரஹேகை, வே சோ ரஹேகை அப்படின்னா அவர்கள் தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள் சொல்லலாம். நஹி சோ ரஹேகை அப்படின்னா தூங்கிக் கொண்டு இருக்கவில்லை. குத்தா ரோட்டி கா ரஹாகை, நாய் ரொட்டி சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. அந்த ரகா வந்திருக்கனால அதை கண்டினியூஸாக சொல்லியிருக்காங்க. நாய் ரொட்டி சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. குத்தே புங்க் ரஹேகை, நாய்கள் குரைத்து கொண்டிருக்கின்றன. அடுத்தது பில்லி தூத் பி ரஹிகை. பில்லி அப்படின்னா பூனை, தூத்னா பால், பி ரஹிகை குடித்து கொண்டு இருக்கிறது. தும் வஹா கியா தேக் ரஹே ஹோ, நீ அங்கே என்ன பார்த்து கொண்டு இருக்கிறாய். அடுத்தது ஆ கஹா சே ஆ ரஹே ஹை. ஆப்னா நீங்கள், தாங்கள் அப்படின்னு மீனிங் வரும். மரியாதையாக சொல்ல வேண்டியது. ஆப் நீங்கள், கஹாசே எங்கிருந்து, ஆ ரஹே ஹை வந்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்தது அப், இது வந்து ஆப், இது அப்.
பானி பரஸ் ரஹா ஹை, ஆப் கியோ பாகர் ஜா ரஹே ஹை. இப்பொழுது, அப்படின்னா இப்பொழுது, பானினா தண்ணீர், இங்கே பானி பரஸ் ரஹா ஹை அப்படின்னா மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆப் தாங்கள் இல்லைனா நீங்கள், கியோ அப்படின்னா ஏன், பாகர் ஜா ரஹே ஹை வெளியே போய்கொண்டிருக்கிறீர்கள். अब पानी नहीं बरस रहा है, आकाश में तारे चमक रहे हैं। இப்பொழுது பானி பரஸ் ரஹா ஹை, அதாவது பானி பரஸ் ரஹா ஹைனா மழை பெய்து கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தோம். இங்கே பானி நகி பரஸ் ரஹா ஹை மழை பெய்து கொண்டிருக்கவில்லை. ஆகாஷ்மே வானத்தில், ஆகாயத்தில், தாரா அப்படின்னா நட்சத்திரம், ஆகாஷ்மே தாரே சமக் ரகேகை ஆகாயத்தில் நட்சத்திரங்கள், ப்ளூரலாக இருக்கனால தாரே வந்திருக்கு, பிரகாசித்து கொண்டிருக்கின்றன. சமக் ரகேகை அப்படின்னா பிரகாசித்து கொண்டிருக்கின்றன. அடுத்தது மேரே பித்தாஜி, நம்ம மேலேயே பார்த்தோம் இல்லையா, மேரி சோட்டி பகன். அப்போ வரும்போது நம்ம சொன்னோம் பித்தாஜி மரியாதையாக சொல்ல வேண்டியவங்க. ஸோ மேரே பித்தாஜி ரேடியோ பர் சமாச்சார் சுன் ரகேகை. இங்கே வந்து பெண்பாலாக இருந்தால் ரஹீகை வரும், ஆண்பால் சிங்குலராக இருந்தால் ரஹாகை வரும். இங்கே மரியாதையாக சொல்ல வேண்டியவங்க, ஸோ ரஹேகை. அப்பா வந்து சிங்குலராக இருந்தாலும் மரியாதை கொடுக்கணுங்கிறதுனால ரஹேகை கொடுத்துருக்காங்க. எனது தந்தையார் ரேடியோவில் செய்திகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அப்போ இங்கே வந்து மரியாதையாக சொல்ல வேண்டியதுனால ரஹேகை வந்திருக்கு. அடுத்து பாருங்க, மேரி மாதாஜி கர் மே கானா பனா ரஹி ஹை. இப்போ மேரி ஏன் வந்திருக்கு? அம்மாவுக்கு, அம்மா பெண்பால், அதனால மேரி வந்திருக்கு. மாதாஜி வந்து மரியாதை கொடுக்க வேண்டியவங்க தான் இருந்தாலும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அம்மா அதை பெண்பாலுக்கு வந்து மரியாதையாக சொல்ல வேண்டியது இருந்தாலும் ப்ளூரல் ஃபார்மாக இருந்தாலும் மேரி தான் வரும். ஸோ மேரி மாதாஜி கர் மே கானா பனா ரஹி ஹை. எனது தாயார் வீட்டில் உணவு தயாரித்து கொண்டிருக்கிறார். லட்கியான் ஹிந்தி பாட் லிக் ரஹி ஹை. லட்கியா சிறுமிகள், ஹிந்தி பாடம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். மேரா நௌகர் பாஜார் சே தர்காரி லா ரஹா ஹை. எனது வேலையாள், மேரா நௌகர், நௌகர் வேலையாள், அங்கே வந்து மரியாதை கொடுக்காதனால மேரா நௌகர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாஜார் சே கடைவீதியிலிருந்து, பாஜார்னா கடைவீதி, பாஜார் சே அப்படின்னா கடைவீதியிலிருந்து.
தர்காரி காய்கறி, லா ரஹா ஹை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். வஹ பச்சா கியோ ரோ ரஹா ஹை. வஹ பச்சா, வ பச்சா. அந்த இஹு வந்து நம்ம லைட்டாக தான் சொல்லணும். வஹ் பச்சா அப்படி சொல்லக்கூடாது. வ பச்சா, அந்த குழந்தை, கியோ ரோ ரஹா ஹை ஏன் அழுது கொண்டிருக்கிறது. ரோனா அப்படின்னா அழுதல். வ நஹி ரோ ரஹா ஹை, வ ஹன்ஸ் ரஹா ஹை. அது அழுது கொண்டிருக்கவில்லை, அது சிரித்து கொண்டிருக்கிறது. நம்ம இதோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.